Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஸ்டைல் சிக்கன் வந்து குயிக்காக அண்ட் ஈஸியாக பண்ண போகிறோம். நான் அரை கிலோ சிக்கன் பக்கம் எடுத்திருந்தேன். நல்லா சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்தாச்சு. அதில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அரை லெமன் கிட்ட புழிஞ்சிருக்கேன். லெமன் வந்து புளியிறப்போ நம்மளுக்கு சிக்கன் வந்து குக் ஆகையில் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் லெமன் புளியிறோம். இதோட கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கிட்டோம். நம்ம உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இது வந்து ஒரு 5 to 10 minutes கிட்ட நம்மளுக்கு ஊறணும். சிக்கன் வந்து ஊறையில் மசாலா வந்து நல்லா சிக்கனில் இறங்கியிருக்கும். நம்ம குக் பண்ணையில் அதிக நேரம் குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. லெமன் போட்டிருக்கனால ஈஸியாக சாஃப்ட் ஆயிரும்னால வேகமாக குக் பண்ணிடலாம். கிரேவிக்கான மசாலா பார்ப்போம். 4 சின்ன சின்ன சைஸில் இருக்கிற பல்லாரி வெங்காயம் ஒரு 4 எடுத்திருக்கேன். இதோட பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம அரைக்கிற பேஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1-2 அரைஞ்சா போதும். ரொம்ப நைஸ் பேஸ்ட்டுக்கு அரைக்க தேவை கிடையாது. இதோட வந்து ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஒரு 2 பல்ஸ் கிட்ட விட்டோம்னா ஒரு 5-6 நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துடும். ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிடுங்க. ப்ளஸ் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட், அது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோட ஃப்ளேவரோட சாப்பிடையில சிக்கன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாடை போகிற அளவுக்கு, ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோன்றதுனால கொஞ்சம் பச்சை வாடை மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிடணும். இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கனை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே நான் சேர்க்கலை. நான் சிக்கனில் ஆட் பண்ணதோட அது தான். ஏன்னா ரொம்ப இஞ்சி பூண்டு சேர்த்தா அதுவுமே ரொம்ப கொஞ்சம் ஸ்மெல் வந்து தூக்கலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இந்த சிக்கனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்லி சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு இது மட்டும்தான் இருக்குது. நான் இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பயும் நம்ம சிக்கன் வதக்குறது மாதிரி வதக்கிட்டு 1.5 ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் சேர்த்துட்டு குழம்பு மசால் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. நீங்கள் ரொம்ப கிரேவி வந்து தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிளாஸ் கிட்ட தான் தண்ணி சேர்த்துருந்தேன். எனக்கு கம்மியாக தான் சிக்கன் இருக்குன்றதுனால, ப்ளஸ் எனக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணுன்றதுனால நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக நம்மளுக்கு சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது குக் ஆகுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 minutes தாங்க ஆகும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இருக்கலாம். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து டின்னருக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி நான் நான்வெஜ் டின்னருக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். அன்றைக்கி வந்து தம்பி ரொம்ப ஆசையாக அம்மா எனக்கு சிக்கன் கிரேவி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதுனால நான் டின்னருக்கு தான் ப்ளஸ் சப்பாத்திக்கு காம்பினேஷனாக இது வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மசால் வந்துட்டு நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து மசால் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால. Thanks for வாட்சிங்.